வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா, திரு ஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா, திருவேர முருகனுக்கு அரோகரா, திருத்தணி முருகனுக்கு அரோகரா, ஓம் திருப்பரங்குன்ற முருகனுக்கு அரோகரா, ஓம் சீரலைவாய் செந்திலாண்டவ பெருமானுக்கு அரோகரா, கருணை கடலுக்கு அரோகரா. ஓம் ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அருளிய திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா. ஓம் பூமேவு செங்கமல புத்தேழும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதந்த முடிவோ நவை தீர்த்த போதமும் தானாத போதமாய் ஆதி நடுகந்தம் கடந்த நித்யானந்த போதமாய் பந்தம் தனந்த பழம் சுடராய் வந்த கூறியோ குணமும் ஒரு கோலமோ அற்றெங்கும் தெரியும் பரம சிவமாய் அறிவுக்கு கணதியாய் ஐந்தொழிக்கும் அபுறமாய் அன்றை மனாதிக்கும் எட்டாவடிவாய் தானாந்தருழ பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சமென நிற்கும் தனி பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்கு வரவோ கரணமும் இல்லா கதியாகி தரணியில் இந்திர தாளம்புரிவோ எவரையும் தன்மயக்கும் தந்திரத்தில் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நுந்தகருவாய் அருளே ஒரு வின்றி நின்ற ஒருவாய் திரிகரணமாக வரும் இச்சை அறிவு இயற்றலால் நிலைய அதிகார பொருளாகி ஏகத்து ஒருவோ அருவும் ஒரு அருவோ ஆகி பருவ வடிவம் பழவாய் இருள் மலத்துள் மோக மோரோ பல்லுயிர்க்கு முக்தி அளிப்ப தற்குமழ பாகமுறவே கடைக்கள் பாலித்து தேகமுற தந்த அருவுருவம் சார்வித்து மோகினி மான் பெற்ற முறவே பிணிவித்து மந்திர முதல் ஆர்த்து பாவம் மண்டத்தார்க்கு அத்துவாக்களும் கூறும் தகும் சிமிட்டு கூட்டுவித்து மாறி வரும் நீரிரண்டு தோற்றத்துள் எழு பிறப்புள் யோனி என்பால் அற வந்த நான்கு நூறாயிரத்துள் தீர்வரிய கண்மத்துக்கு ஈடாய் கரக்கும் தகடமும் பொற்சென்மித்து உளத்து ரோதித்து விண்ணிறைய சோக்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தாள காரணம் சிறிது நன்னுதலும் தர்க்கமிடும் தெழுநூல் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அது அது வேறநூலென தெரிவித்து நாட்டு வித்து முன்னூல் விரத முதலாயமை தவத்து உண்மை சரியை கிரியாயோகம் சார்பித்து அருள் பெருகு சாலோக சமீப சாரூபமோ புசிப்பித்தாலோகம் தன்னை அகற்று வேது நால்வகையம் சந்தினே பாதம் தருவதற்கு இருவினையும் ஒத்து வரும் காலனுள்ள வாகி பெத்தமளபரி பாகம் வல்ல மருத பெத்தமளபரி பாகம் வரும் அளவு பண்ணானல மருது தன்னுற்று கருளி உளவாதறிவுக்கு அறிவயவறிவுக்கு எட்டா நெறிகள் செறிந்த நிலை நீக்கி பிரியா கருணை திருவுருவாக்காசினிக்கே தோன்றி குருபரனன்று ஒரு திரு பேர் கொண்டு திருநோக்கள் ஊழ்வினையை போக்கி ஊடலருப எட்டு நிலம் மேலு கட்டிரு மூன்றும் பாலக கானவ மானபடலும் கிழித்தறிவில் காணறிய மெஞ்ஞானோ கண்காட்டி மூணுமடி ஞானோ தற்பொருளும் ஆன்மாவும் காட்டிப்படியார் புவனமுற்றும் காட்டி முடியாது குபர ஆனந்தம் தெள்ளமுதம் ஆகியெங்கும் நிக்கமர என்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்போம் மறப்போம் பகலும் கடந்துளவா இன்பம் வித்து கண்ம வளத்தார்க்கு மலர் கண்மூன்றும் தாழ் சடையோ வன்மழுவும் வான்மிடை மேல் புத்த மானுடனுமாள் விடை மேல் மின்னிறத்து பூத்த பவழ பொரு பொன்று வெள்ளி வேட்பு வைத்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கருமமல கட்டறுத்து கண்ணருள் செய்து உள் நின்று ஒரு மல தற்கு இன்பம் உதவி பெருகி எழுமொன்றவத்தையும் கலட்சி முத்தருடனே இருத்தியாற்ற பரமுத்தி அடைவேத்து போற்றவரும் யானென சென்றகற்ற இடமே திருவடியாமோனபர ஆனந்தம் ஒடியாக ஞானம் திரு உருவா இச்சை செயலற்று கண்ணகரோழதுவே செங்கையலரா திருநிலமே சந்நிதியா நிற்கும் தனி சுடரே எவ்வுயிர்க்கும் பின்னவர நின்ற பெருமானே பின்னவரும் தோய்ந்த நவரத்ன சுடர்மணியால் செய்த பைம்புள் வாய்ந்த நன்னமணி முடியும் தோய்ந்த பிறை துண்டம் திருமூன்றும் நிறை தோன்ற பதித்தனைய புண்டரும் புத்த நுதல் பொட்டழகும் வீண்ட பருவமல புண்டரிகம் பன்னிரண்டு புத்தங்கருள் பொழியும் கண்மல சீராரும் பருதி பழவும் எழுந்து சுடர் பாலித்தார் ஓர குழவு மகர குழையும் நிலமமிடும் புன்முறுவல் பூத்தலர்ந்த பொங்கு முத செவ்வாயும் சென்ம விடாய் தீர்க்கும் திருமொழியும் சென்ம விடாய் தீர்க்கும் திருமொழியும் எவ்வுயிர்க்கும் சென்ம விடாய் தீர்க்கும் திருமொழியும் விண்மழிந்தோர் வெவ்வ சூட ஓட்டிசைக்கும் வெஞ்சூரனை தடிந்த உயிர்க்கும் சிந்து திருமுகமோ எவ்வுயிர்க்கும் முள்வினையை மாற்றி உளவாத பேரின்ப வாழ்வு தரும் செய்ய மலர் முகமோ சூழ்வோர் வடிக்கும் ஆகமங்கள் யாவையும் சூழ்வோர் வடிக்கும் வளமறைகள் ஆகமங்கள் யாவும் முடிக்கும் கமல முகமோ விடுத்தகளாய் பாச இருள் துறந்து பல்கதிரில் சோதிவிடும் வாச மலர் வதன மண்டலமோ நேசமுடன் மோகமுறோ வள்ளிக்கும் தோழர் பூங்கொடிக்கும் மோகமளிக்கும் முகமதியும் தகமுடன் வந்தடிகள் சேர்ந்தோர் மகிழ பரம்பளவும் தந்தருளும் தெய்வ முகத்தாமரையும் கொந்த விழுந்த வேர்கடம்போ விரைக்கரமும் பூந்தளர்ந்த பாரப்புய தயிழும் பொன்னிரண்டும் அறமுதம் தேவர்க்கு உதவும் திருக்கரமும் சூழ்வோர்வ சூர்மகளிர் மேவ குலைத்தனைந்த மென்கரமும் மாறி பொழிந்த மலர்கரமும் பூந்தோடைகள் சேரகணிந்த திருக்கரமும் மார்பகத்தில் வைத்த கரதலமும் வாமமுறும் கிட்கரமும் வைத்த துறங்கில் ஒரு கரமோ வைத்த திரு சொடிச கையும் மணிசேர் தடங்கையும் கரபுசே அங்குசம் சேர்கையும் தெருர் பேர் அதிர்கேடகமோ தெருவோர் அதிர்கேடகம் சுழற்று மங்கை தடமோ கதிர் வாழ்வீதிக்கும் கரமோ முதிராத கும்ப மூலை செவ்வாய் கோடி இடையார் வெட்டணைந்த கம்பு மணி வேட்டணைந்த அம்பு மணி பூநகம் மார்பும் பைம்பு பூரி நூலும் பைம்பொன் பூரி நூலும் கண்டிகையும் பொம்பட்டுடையும் அரைஞ்சான்றும் கச்சை அழகும் திருவரையும் நாத கமலும் நகுமணி கிங்கினியும் பாதத்து அணிந்த பரிபுரமோ சோதியிடம் பெருதே நூறாயிரம் கோடி வளர்ந்தரு தெய்வ போல வளர்ந்தரு தெய்வீக வடிவும் உளந்தனில் கண்டே அதரி போர்க்காருயிராய் அன்பரக தாமரையும் மீதிருக்கும் தெய்வ விழுங்கு ஒளியே போதியகைந்து ஓங்காரத்துள்ளொளிக்கும் உள்ளொளியாய் ஐந்து நீங்காத பேருருவாய் நின்றோனே. தங்கரிய மந்திரமே சோரியவன் பாதமே மாமுடியா தொந்த முழு வண்ணமே தொக்காக வந்தனையால் ஒத்த புவன தூதுவே உரோம தத்துவங்களே சத்தசாதுவா வைத்த கடையே அவமதியா காட்டும் அத்துவாவின் நிழையே வடிவமாய் நின்றோய் பழகொடியங்கும் உருவாயங்கம் சராசரமாய் கண்ட சக்தி மூன்றும் காரணமாய் தொண்டுபடுமாவி புலனுக்கறி வலிப்ப ஐந்தொழிக்கும் ஏவி தனி நடத்தும் எங்கோவே மேவபருமட்ட மூர்த்தியாம் வாழ்வேமை ஞானம் தரும் மட்ட யோகத்தபமே பருவத்தை அகழாத பெரும்பு அடைந்தோர் அகத்துள் புகலாகும் இன்ப பொறுப்பும் சுகத்தழந்த பேரின்ப வெள்ளப்பெருக்காறு மெய்தானம் தேரின்பம் நல்கும் தேரு நாடும் பாரின்பமெல்லாம் கடந்த இரு நிலத்துள் போக்கு வர வல்லாத உயர்ந்தக நீ நரகம் துள்ளுலகில் நகரும் திரும் துள்ளுலகில் நீரும் முதலும் மகன்றெங்கும் நிறைந்தைந்தெழுத்தை கூறி நடாத்தும் புரகதமோ பெருமதம் தோய்ந்த களித்தோர் துதிக்கையினால் பஞ்சழும் காய்ந்த சிவஞான காடா களிரும் வாய்ந்த சிவ பூரணத்துள் பூரணமாய் போதும் புதுமலரா நாரகத்துள் கட்டுணரும் துடையும் காரணத்துள் ஐந்தொழிலோ போவாது அளித்துயர்ந்த வான்கொடியும் வந்த நவ நாதமணி முரசும் சந்தமின்றி நீக்கமின்றி சந்ததமும் நீக்கமின்றி ஆடி நீழல்லசைப்பா போல்புவனமாக்கி அசைதருளுவானையோ தேக்கமழ்ந்து வீசோ விபுதனி தனிய பேசுந்த சாங்கமென்ன பெற்றோனே. தேசுதிகள் பூங்கையிலை பெற்பின் பூனை மலர்ப்போம் புதையிடம் வாங்குறையும் முக்கண் பெரும் சோவே அங்கொரு நாள் வென்றவர்க்கு ஆற்றாத வீணோர் முறைக்கிறங்கிய ஏந்து முகத்தோட சோமுகமோ தந்து திரு முகங்கள் ஆராகி தந்தலக்கள் ஆறும் ஒரு முகமாய் தீப்பொறியாறு வைப்ப விரிபுவனம் எங்கோ பறக்கையுமாயோ கண்டஞ்சுதழும் பொங்கோ தளர்பிழப்பை பொற்கரத்தால் அங்கண் எடுத்துமைந்து வாயுவை கொண்டு ஏகுதி என்று கொடு தளிப்ப மெல்ல கொடு போய் அடுத்ததொரு பூத தலைவர்க்கொரு போதி கடவுள் செய்த பகீரதிக்கு சென்றுய்ப்ப போதொரு சற்று அன்னவடும் கொண்டமைக்கு ஆற்றான் சரவணத்தில் சென்னியில் கொண்டு வைப்ப திருகுருவாய் முன்னர அருமேல் முளையுண்ட அழுது விளையாடி நடுநீர் மூடி கனைந்து நாதன் புனிமுறுவல் கண்ணியோடும் சென்றவர்க்கு காதலும் காட்டுதலும் வந்து அவருள் ஆரினையும் கண்ணிரண்டு கையால் எடுத்துணைந்து கந்தனென்று பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவு வைத்து செய்ய முகத்தில் அனைத்துஞ்சி மோய்ந்து முளைப்பால் அகத்துள் போத்து அழைத்து சகத்தலந்த வெள்ளை விடை மேல் விமல கரத்தில் அளித்து உள்ளோம் உவப்ப உயர்ந்தோனே. கிள்ளை மொழி சிமிப்பில் கிள்ளை மொழி மங்கை சிமிப்பில் மணி ஒப்பதில் தோன்றும் துங்க மடவார் துயர் தீர்த்து தங்கள் வெறுப்பாள் அழைத்தனவ வீரருக்குள் முன்னோன் மறுப்பாயும் சார்வீரவாகு நெருப்பிலூதீத்த அங்கன் புவனோ அனைத்துமலி துளவும் செங்கன் கேட்டாகதனை சென்று கொணர்ந்து எங்கோன் வீடு குதி என்று உய்ப்ப அத மிதிர கோயண்டிக்கோ நடத்தி விளையாடும் நாதா படை போனகத்தை உரைப்ப மறையாதே எழுத்தொன்றுகத்த பிரணவத்தில் உண்மை புகற்றில்லையால் திட்டி தொழிலதனை செய்வதெங்கள் என்று முனம் கூட்டி சிறையிருக்கும் கோமானே. மட்ட விழும் போனோ கடுக்கை பூரி சடையும் போட்டி செய்ப முன்னம் பிரம்மம் மொழிந்தோனே. பொன்னெடுவேல் தாரகனோ மாயதடங்கிரியும் துலக வீர வடிவேல் விடுத்தோனே. சீரலைவாய் சீரலைவாய் தெள்ளு தேரை கொளிக்கும் செந்தோறு பொய்கருணை வெள்ளம் எடுத்த வீசின் வீற்றிருந்து வெள்ளை காயேந்திரனுக்கு அஞ்சல் அளித்து கடல் சோழ் மயந்திரத்தில் புக்கு இமையோர் வாழ சயந்திர நாம் சூரனை சோதித்து வருகின்ற தடம் தோல் வீசைய பிறனை தூதாக விடுத்தோனே. கரவுணன் வானவரை வெட்டு வணங்காமையால் கொடிய தானவர்கள் நாட்படையும் சங்கரித்து பானுபகை இவள் முதலான பாலருடன் சிங்கமுகனை வென்று பகை மூடி தோய் சகமுடுத்த வாரிதனில் புதியமா வாக்கிடத்தினிடும் சுருடலம் கீண்ட சூடர் வேழோய் பெறவுணன் அங்கம் இருநூறாயடல் மயிலும் செவளுமாய் துங்க மூட அத்தெழுந்து தொற்றுதழும் அங்கவருள் சேரவை பொருத சித்தமையில் வாகனமாயேறி நடத்தும் நிலையோனே. மறிவரும் சேவல் பகையை தேரல் சேர் பதகையன பதகையன மேவித்தனி துயர்ந்த மேலோனே. மூவர் கூரை முடித்த பின்னர் கோட்டியேற்றி தேவர் சிறை விடுத்து ஆட்கொண்டளித்த தேவே. மறைவடிவம் செய்வ கொழுந்ததவ கடலே வானுதவும் தெய்வ கலிற்றை மனம் செய்தோனே. பொய்வரவு காமம் முனிந்த கலை முனிவன் கண்ணருளால் வாமமட மாலின் வயிற்றுதித்த புமருவு காண குறவர்கழி கூற பூங்குயில் போலேவி பூங்குயில் போலேன புணங்காத்து இனிதிருந்து மேன்மை பெற துள்ளு தினைமாவும் தேனும் பரிதளிப்ப வள்ளி கொடியை மனும் தோனே. முள்ளமுவந்து ஆறு தேரு பேர் கண்டு ஆறெழுத்தும் அன்புடனும் பொறுமவை சிந்தை கொடி கொண்டோனே. நறுமலர் கம்பி பொதும்பர் காரலைக்கும் சீரலை வாசிந்திள் பதிபுறக்கும் வேலே. சந்ததமும் பல் கோடி சன்ம பகையும் அவமிருத்தும் பல் கோடி விக்கினமும் பல் பிணியும் பல்கோடி பாதகமும் செய்வினையும் பாம்பும் பசாசுமடல் பூதமும் தீநீரும் ஒரு படையும் தீதகளாய வீடும் துட்டமிருக முதலா எவையும் எம்மை எவ்விடம் வந்து எம்மை எதிர்த்தாலும் அவ்விடத்தே பச்சை மயில் வாகனமுவன் இரண்டு தென்தோளும் அச்சம் அகற்றும் அயில் வேலும் கச்சை திருவரையும் சிரடியும் செங்கையும் ஈராறு அருள் விழியும் மாமுகங்கள் ஆறும் விரிகரணம் சிந்த புனைந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையும் எதிர் தோற்ற வந்தெடுக்கனெல்லாம் பொடிபடுத்தி எவ்வரமும் தந்து புகுந்து உல்லாசமா உளத்திருந்து பல்விதமாயாசு முதல் நாட்கவியும் அட்டாவதானமும் சீர்பேசுமியற்கள் காப்பிய தொகையும் கோசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புழமை பாலித்து ஒழுக்கமுடன் நிம்மை பிறப்பிலிருவாதனை அகற்றி மும்மை பெருமளங்கள் மூசித்து தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி தோயும் பரயோகம் தொய்ப்பித்து சேய கரியக்கும் பூங்கமல காட்காட்டியாட்கொண்டு அடியக்கு முன் நின்று அருள். ஓம் சீரளவாய் செந்திலாண்டவ பெருமானுக்கு திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் குமரகுருபர சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் வடிவீஸ்வரம் வள்ளி தேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமிக்கு அரோகரா.